அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றோம். ஆளும் காலமில்லாமல் நோக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும், உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. விவாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளை கேட்டு படித்து அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். வ அன் இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கிற நபித்தோழமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னா உம்மத்தும் உம்மியத்துன் லா நக்துபு வலா நஹ்சுபு. நிச்சயமாக நாம் எழுதவும் படிக்கவும் தெரியாத, எழுதவும் மாதத்தை கணக்கிடவும் தெரியாத படிப்பறிவில்லாத சமுதாயமாக இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய பிறையை குறித்து சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்த அந்த முறைகளை இந்த ஹதீஸில் சொல்லப்படுகிறது. சஹாபாக்கள்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம வந்து எழுதவும் மாதங்களை கணக்கிடுற அளவுக்கு நமக்கு கல்வி ஞானம் இல்லை அப்படிங்கிறாங்க. அது மக்களை பற்றி சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்தில் காட்டரபிகள் நிறைய இருந்தாங்க. அரபுகள் அப்படின்றவங்க, அரபுகள் வேறு, காட்டரபிகள் வேறு. அரபுகள் வந்து நகரங்களில் வாழ்கிறவங்க, மக்கா, மதீனா, ஷாம் இந்த மாதிரி இடத்துல. அப்போ அரபுகள்கிட்ட கல்வி அறிவு இருந்தது, கல்வி ஞானம் இருந்துச்சு, படிப்பறிவு, இங்கிதம் இருக்கும், பண்பாடு இருக்கும், நாகரிகம் இருக்கும் அரபுகள்கிட்ட. காட்டரபுகள்கிட்ட அப்படியே மாற்றம், பண்பாடு இருக்காது, நாகரிகம் இருக்காது, கல்வி ஞானம் இருக்காது, அறிவு இருக்காது. இது காட்டரபிகளுடைய குணம்.
ஏன் அப்படின்னா, அந்த காட்டரபுகள் கிராமங்களில் வசிப்பாங்க, கிராமங்களில் வசிப்பாங்க. அதே மாதிரி காடுகளில், குடிசைகளில் வசிப்பாங்க. பொதுவாக கிராமங்கள் எங்கே என்பது கல்வி அறிவு குறைவானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வேறு ஹதீஸில் எப்படி இருக்கிறது, மண் சக்கனல் பாதியத்தை பக்கத்து ஜஃபா, யார் கிராமங்களில் வசிப்பாரோ அவர் அறியாமையில் ஆகிவிட்டார் என்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிராமங்களில் கல்வி அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ன்ற அர்த்தம். கல்வி தான் மனுஷனுக்கு எல்லா விதமான ஒழுக்கத்தையும் கற்றுத்தரும், பண்பாட்டை கற்றுத்தரும், நாகரிகத்தை கற்றுத்தரும், இங்கிதத்தை கற்றுத்தரும். அப்போ அந்த கல்வி கிராமங்களில் இருக்காது. அதனால் கிராமங்களில் வசிக்கிறவங்க கல்வி அறிவு இல்லாததுனால எப்படியெல்லாம் இருப்பாங்க. காதி இயால் ரஹமத்துல்லா அலி ஒரு பெரியார், இவங்க பெரிய அறிஞர் சொல்கிறாங்க, அதாவது கிராமங்களில் உள்ள வசிக்கிறவங்களுடைய உள்ளம் வந்து இறுகி இருக்கும், அவங்களுடைய உள்ளம் கடினமாக இருக்கும், அவங்களுக்கு நல்ல நற்காரியங்கள் நல்ல விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படாது, சொந்த பந்தங்களை ஆதரித்து வாழ்கிற அளவிற்கு அவங்களுடைய உள்ளம் மிருதுவாக இருக்காது. காரணம் என்ன? அவங்களுக்கு கல்வி, அவங்க சேர்ந்திருப்பதெல்லாம் கல்வியாளர்களோடு கிடையாது. கல்வியாளரோடு சேர்ந்திருந்தால் தான் அந்த இங்கிதங்கள்லாம் வரும். அவங்க சேர்ந்திருப்பது எல்லாமே கல்வி அற்ற அல்லது கல்வி குறைந்த மக்களோடு சேர்ந்திருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு சரியான பண்பாடு இருக்காது அப்படின்னா. இப்போ அல்லாஹ்வும் திருக்குர்ஆனிலே அந்த காட்டு அரபிகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அல்ல அராபு அசத்து குஃப்ரோ நிஃபாக்கா. அந்த காட்டு அரபிகள் குஃப்ரில் அல்லாஹ் நிராகரிப்பதிலையும் ஒ நிஃபாக்கன் நயவஞ்சகத்தனத்திலையும் கடுமையாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட உள்ள தன்மை அல்லாஹ் சொல்கிறான். வஜிதர் அல்லா யாலமு ஹுதூத மாசல்லா அலா ரசூலி. எப்போ அவங்களுடைய உள்ளம் இறுகி விட்டதோ இந்த மாதிரி அவங்க அல்லாஹ் ரசூலுடைய வேதத்தை ரசூல் சிராசன் சொன்னால் கூட அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட கல்வி ஞானம் இல்லை, அறிவு இல்லை. இப்போ அவங்கள்ட்ட அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த வேதத்தை சொன்னாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பாவம் இல்லை, அதை கேட்கலாமுங்கிற அந்த பக்குவம் கூட இருக்காது.
அதனுடைய மகத்துவம் தெரியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். காரணம் என்ன? அதனால தான் காட்டரபிகள் அதை பேர், கிராமவாசிகள். இது பொதுவான ஹதீஸ். கிராமவாசிகளுடைய தன்மை அப்படிங்கிறது கல்வி குறைந்து ஃபக்கது ஜஃபானா, அவங்களுடைய அறியாமையில் இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய கல்வி கம்மியாக இருக்கும். காரணம் என்ன? அவங்க என்ன செய்வாங்க, அந்த அளவுக்கு கல்வியில் பெரிய அளவுக்கு ஆர்வப்பட மாட்டாங்க. அவங்க சேர்றதும் கல்வியாளர்களோடு சேர மாட்டாங்க. காட்டு அரபி என்ன செய்வாங்கன்னா ஆடு மாடு ஒட்டகத்தை மேய்ப்பாங்க. ஒட்டகத்தை மேய்ச்சிட்டு வீட்டில் வந்து குடிசையில் வந்து தங்கிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய வேலை. வேறு எந்த நல்ல விஷயங்களும் அவங்கள்ட்ட இருக்காது. நல்ல விஷயம் சொன்னாலும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்? ஒருத்தர் யாரோட சேர்றாரோ அந்த தன்மை ஒட்டிக்கிறங்க. பொதுவாக நல்லா புரிஞ்சுக்கங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பல விஷயங்களில் ஒன்று என்ன, நம்ம யாரோட சேர்றங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு இயற்கையான தன்மை ஒன்று இருக்கும். நம்மளுடைய இயற்கையான தன்மை நம்ம யாரோட சே- அவங்கள்ட்ட ஒட்டும், அவங்களுடைய இயற்கையான தன்மை நம்மள்ட்ட ஒட்டும். ரெண்டு நட்புங்கிறது அவ்வளோ தூரம் கொண்டு வந்து தரும். யாரோட ஒருத்தர் பழகுறாரோ அந்த பண்பு நம்மள்ட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். ஒருத்தர் ஆடு மாடு ஒட்டகத்தோட அதிகமாக தொடர்பு வச்சிருந்தாருன்னு சொன்னால் அந்த இயல்பு, அந்த குணம் இவர்கிட்டையும் இருக்கும், அந்த கடினத்தன்மை இவர்கிட்டையும் இருக்கும். இதனால தான் நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. எந்த அளவிற்கு நட்பு இருக்கிறதோ அந்த நட்பு ஒரு மனுஷனை எப்படி வேணாலும் மாற்றும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்த அந்த நட்பு அவங்களை எப்படியெல்லாம் மாற்றுச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ கல்வியாளர்களோடு அந்த ஆட்டு மாட்டுடைய தன்மை அதுக்கு என்ன இருக்குது, அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் தெரியாது. நம்ம கூட்டு போனால் வரும், இல்லாட்டி போக வரும். இங்கே போய் மலம் தெளிக்கூடாது, அதுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த இடத்துல இது செய்யக்கூடாதுன்னு தெரியாது. எங்கே வேணாலும் அது என்ன செய்யும், எந்த எங்கேனாலும் மலஞ்சலம் கழிக்கும், உடலுறவு கொள்ளும் ரோட்டில், நடு ரோட்டில். அப்போ இதனோட பழகுன நடந்த ஆ காட்டு அரபு மக்கள்கிட்ட இந்த மாதிரி தன்மை இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தீனை சொல்லும் போது அவங்க ஏற்றுக்கிறல, அவங்கள்ட்ட அந்த கல்வி அறிவு இல்லை. இப்போ அறிவாளிகளோடு சேரணும். ஒரு மனிதர் நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு நன்மக்களோடு அறிவாளிகளோடு சேர வேண்டும். பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மக்களை எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு பார்க்குறோம். காட்டு அரபிகள் இந்த அளவு கல்வியானம் இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுடைய இயற்கை ஒன்றுமே இல்லை, ஒன்று போவாங்க, ஏதோ ஒன்று வேலை வேலை ஒரு பொழப்பு இருக்காது. நகரத்தில் உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஏதாவது வேலை, பிஸ்னஸ் அப்படி இப்படி இன்றைக்கும் பார்க்கலாம், அடுத்தடுத்த வேலை வச்சுருப்பாங்க. கிராமத்தில் உள்ளவங்க போவாங்க, ஆடு மாடு மேய்ப்பாங்க, வீட்டுக்கு வந்துடுவாங்க. உட்காந்து பல்ல பலா பூரா கழுவிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்னங்க அதையே அவங்க நேரம் பாஸ் ஆகுது. இல்லைன்னா டிவி இருக்குது அந்த காலத்தில் நம்ம பார்க்குறோம், அதை அந்த டிவியை பார்த்துக்கிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. இப்போ கல்வி ஞானம்ங்கிறது அங்கே கிடைக்காதுன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் நகரத்தை வாழ்கிறது நல்லதுன்றாங்க கல்விக்காக வேண்டி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால மதினாலே வாழ்ந்தாங்க. இப்போ பாருங்கள், அந்த மாதிரி காட்டு அரபிகளை அவங்கள்ட்ட அறிவு இல்லாததுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க நமக்கு தெரியும். ஒருத்தர்ட்ட என்ன தன்மை இருக்கிறதோ அதைத்தான் பிறட்ட எதிர்பார்ப்பார். பொதுவாக ஒருத்தருடைய கண்ணியம் தெரிஞ்சா அந்த கண்ணியத்துக்கு மரியாதை கிடைக்கும், அவங்கள அது மாதிரி நடத்துவோம். பொதுவாக கல்வியாளர்கள் கல்வியை மதிச்சோம்னா கல்வியாளரை மதிக்கிற அந்த தன்மை வரும். பொதுவாக இவர்கிட்ட கல்வி இருக்கு, ஒரு வைரக்கல், வைரக்கல்லை கொண்டு போய் ரெடிமேட் கடையில் கொடுத்தா அவர் என்ன ரேட் போடுவார்? வைரக்கல்லை கொண்டு போய் காயலாங்கடையில் கொடுத்தா என்ன ரேட் போடுவார்? வைரக்கல்லை கொண்டு போய் ப பலசர கடையில் கொடுத்தா, இதுவே ரெடிமேட் கடையில் சட்டையை கொடுங்க, ட்ரெஸ்ஸை கொடுங்க, அப்போ என்ன மதிப்பு போடுவார்? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம யா எந்த அளவுக்கு உள்ளத்தை நம்ம கண்ணியம் வச்சிருக்கிறோமோ அதை வெளிப்படுத்துவோம். அரபுகள்கிட்ட, காட்டு அரபுகள்கிட்ட கல்வி இல்லை, அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மதிப்பு தெரியல, ரசூலுல்லாவுடைய கண்ணியம் தெரியல. அதனால தான் ஒட்டக குடலை கொண்டு வந்து ரசூல்லா சஜ்ஜா இருக்கும்போது போட்டாங்க. எப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டு இருக்கும்போது துண்டால இருக்குனாங்க கழுத்தை. நம்ம வரலாறு படிச்சிருக்கோம். தாயிஃபுக்கு போனாங்க, இவங்க தான் கொடுமை செய்கிறாங்க. தாயிஃபுக்கு போனா அங்கே இதை விட கொடுமை செஞ்சாங்க. சிறுவர்களை கல்லால் அடக்கி வச்சாங்க, விரட்டுனாங்க. எப்படிப்பட்ட மனிதர் அவர்! அவங்களுக்கு தாண்டா உலகமே, அவர்களுக்கு தான் வேதம் இருக்குது, வகி இருக்குதப்பா, அல்லாவுடைய நேசரப்பா, அவங்களோட கல்வி ஞானம் உள்ளவர்களப்பா, உன் கல்வியின் கடல், அவங்க தான் உம்மத்துக்கு வழிகாட்டி. எந்த அவங்க மண்டையில ஏறலை. காரணம் அவங்கள்ட்ட இல்லை, வைரம்னு தெரியல. வைரத்தை வைர கடைக்கு போனா தான் அவன் வைரத்துக்கான மதிப்பை போடுவான் இல்லையா? கல்வியாளர் கல்வி தெரிஞ்சாதான் கல்வியாளர்னு மதிப்பு வரும் அப்படிங்கிற அந்த தன்மை காட்டறிவியல்கிட்ட இல்லை. அவங்கள்ட்ட இருந்தது என்ன? அஷத் நிஃப், அல்லாஹ் சொல்றான், அஷத்து குஃபுரவு நிஃபாக்கா, குஃபுரும் நிஃபாக்கும் நயவஞ்ச தன்மை கூடி இருந்துச்சுன்னா அல்லாஹ் அந்த நயவஞ்ச தன்மையில தான் இருந்தாங்க. அப்படியே போறது, கேலி செய்யறது, ரசூல்லா எங்கேயாவது போனால் பின்னாடி போய் கேலி செய்யறது, பண்ணா எல்லாம் பண்ணா கூத்தடிக்கிறது. இந்த நல்லவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா உடனே கேட்கையும் சிரிக்கிறது, ஒரு நல்லவர் ஆயிட்டாரா, இன்னை கொண்டு விட்டாரா மார்க்கத்தை இப்படின்னு பேசுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணாங்க. இப்போ நல்ல விஷயங்களே இருக்காது. அதே மாதிரி அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஒமினாரை மையத்தகுது மாயின்ஃபிகு மகரமா, செலவு செய்யறத, தர்மம் கொடுக்கறத வேஸ்ட்டு, நஷ்டம், செலவு செஞ்சால் நஷ்டவாளியை போயிடுவோம்ப்பா, அது ஒன்றும் ஃபாயிதா இல்லை, பிரயோஜனம் இல்லை என்று அல்லாஹ் அந்த காட்டவருடைய தன்மையெல்லாம் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அது அந்த அதே தன்மை கிராமத்தில் உள்ளவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறான். ஏன்னா கல்வி ஞானம் இல்லை. கல்வி தான் மனுஷனை மனுஷனாக மாற்றும், புனிதனாக மாற்றும், பண்பாடு கற்றுக் கொடுக்கும், இங்கிதத்தை கற்றுக் கொடுக்கும், வாழ்க்கையினோட ஒழுக்கத்தை கற்றுத்தரும். கல்வி இல்லைன்னா அந்த உள்ளத்துல இறுக்கம் ஏற்படும், இருளடைஞ்சு போயிடும். இருளாயிட்டா நாகரிகம், பண்பாடு, இங்கிதம் எதையுமே எதிர்பார்க்க முடியாது. அப்போ நம்மளை மாதிரித்தான் பிறரையும் நடத்துவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட காட்டு அரபிகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா என்கிற பட்டத்தை கொடுத்து சொர்க்கத்திற்கு சோபனம் பெற்றவர்களாய் மாற்றினார்கள் என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய தியாகம் உலகத்தில் சொல்ல முடியுமா? எப்படிப்பட்ட மக்களை மாத்தினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புழுதியிலும் சேற்றிலும் கிடந்தவர்களை பட்டை தீட்டி கழுவி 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 புனிதர்களாக வைரக்கல்லாக மாத்தினாங்க. அந்த சஹாபாக்கள் தான் சொர்க்கத்துக்கு சோபனம். நாளை பின்னாட்களில் இந்த முஹம்மத் சொன்னாங்க இல்லையா, இவர் இல்லாட்டி நாங்கள் இல்லை. எந்த வாளை தூக்கிட்டு உமர் ரலியல்லாஹு ரசூலை வெட்ட வந்தாங்களோ அதே வாள் ரசூல் மௌத்துக்கு பிறகு யாராவது மௌத்துன்னு சொன்னீங்கன்னா நான் கொலை செஞ்சிருவேன், வெட்டுவேன்டாங்க உமர். அதே வாள் பேசுச்சு என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் அந்த மக்களை உருவாக்கியிருப்பான், அந்த காட்டு அரபுகளை பாருங்க. அந்த மாதிரி உருவாக்கின ஹதீஸு தான் இது. கிராமத்தை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நம்மெல்லாம் வந்து படிக்க தெரியாத உம்மத்தாக இருக்கிறோம், அதனால் இந்த பிறையை சொல்லித்தர்றாங்க. அதுதான் நான் இதை சொல்ல வந்தேன். பிறை கணக்கை ரசூலுல்லாஹ் மக்கள்கிட்ட சொல்லித்தர்றாங்க. அவங்கள்ட்ட நாம் படிக்க தெரியாத மக்களாக இருக்கிறதுனால அஷரு ஹாக்கதா ஹாக்கதா ஹாக்கதா, மாதம் என்பது விளக்குறான் பாருங்க. ஹாக்கதா இவ்வாறு பத்து, இன்னும் ஹாக்கதா இது போல் இருக்கும், ஹாக்கதா இது மாதிரி இருக்கும். பத்து பத்து இருபது முப்பது மூணு தடவை காட்டுறாங்க. ஒன்று ஒரு ஒரு தடவை மாதம் முப்பது நாளில் வரும். அடுத்து வாக்கதல் இபுகாம ஃபிசாலிதா, மூன்றாம் முறை சொல்லும்போது ஃபஸ்ட்டு முதல் தடவை பத்து இப்படி காட்டுறாங்க, ரெண்டாவது பத்து இருபது, மூணாவது சொல்லும்போது இந்த பெருவரில் மடக்கிட்டாங்க. இப்படியும் வரும், முப்பது வரும். இது என்னங்க முப் இருபத்தி ஒம்பது. ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை பத்தை காட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெருவரில் மடக்கிட்டு சொன்னாங்க. ஏன்னா நம்ம படிக்க தெரியாத சமுதாயமாக இருக்கிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அந்த மக்களுக்கு தோதுவாக ஒரு பெரிய மார்க்கத்தை சொல்லி தந்தாங்க, கற்றுத் தந்தாங்க. அடுத்து சும்மா கால ஷஹ்ரு ஹாக்கதா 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 யானி தமாம சலாத்தீன யானி மரத்தன் திஸ் வ திஸ்ஈன மரத்தன் வ சலாத்தீன. அப்போ அவங்கள்ட்ட அந்த மக்கள்கிட்ட இப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுத்து மாதம் என்பது முப்பது நாள் வரும்பா, இருபத்தி ஒன்பது நாள் வரும். அது எப்படிங்கிற முறை நம்ம படிக்க தெரியாது.
நமக்கு மாதத்தை விளங்க தெரியாது. அதனால் இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சைக்கினால் காட்டி தந்த அற்புதமான செயல்பாடுகள். இப்படித்தான் அந்த மக்களை பெருமானார் பண்புபடுத்தி ஒரு பெரிய ஒரு சொர்க்கத்தினுடைய தியாகிகளாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினாங்க. அப்படின்னா ரசூலுல்லாஹ் எவ்வளோ பெரிய வழிகாட்டி நமக்கு கிடச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக.